1 மில்லியன் அமெரிக்க டாலருடன் 3 பேர் கைது. மன்னாரில் நடந்த சம்பவம், தந்தையின் கவனக்குறைவால் பறிபோன சிறுமியின் உயிர். கோர விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த இளைஞன். வீடொன்றுக்குள் புகுந்த வன்முறை கும்பல், நகை பணம் திருட்டு. சந்திரிகாவின் வீட்டில் இரகசியமாக நுழைந்த இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு. யாழில் ஊடகவியலாளர் வீட்டின் மீது தாக்குதல். கனடாவில் வீதி விபத்தில் பலியான தமிழ் குடும்பத்தினர் விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுக்கும் போலீசார். காசாவை சுற்றி வளைக்கும் இஸ்ரேலிய இராணுவ தாங்கிகள், பட்டினியால் வாடும் மக்கள். கிளிநொச்சியில் 1 மில்லியன் அமெரிக்க டாலருடன் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட A9 வீதி கந்தசுவாமி கோவிலுக்கு முன்பாக இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி படையினரின் இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து நேற்று இரவு 8 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்தவர்களை சோதனைக்கு உட்படுத்திய போது 1 மில்லியன் அமெரிக்க டாலரும் இந்த டாலரை மாற்றுவதற்கான சான்று பொருட்களுடன் 3 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் பகுதியில் தந்தை செலுத்திய உளவு இயந்திரத்தில் சிக்கி மகள் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் 13/6/2024 நேற்றிரவு 7 மணியளவில் மன்னார் முருங்கன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூவரசங்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், பூவரசங்குளம் பகுதியில் உள்ள விவசாயியான தந்தையொருவர் தனது வயலில் உழவு இயந்திரத்தின் ஊடாக உழுது கொண்டிருந்தார். இதன்போது உழவு இயந்திரத்தின் மக்காட் பகுதியில் அமர்ந்து கொண்டிருந்த அவரது 8 வயதுடைய மகள் திடீரென கீழே விழுந்த நிலையில் உழவு இயந்திரத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுமியின் சடலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை முருங்கன் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். திருகோணமலை சீதனவெளி பகுதியில் டிப்பர் வாகனம் மோதி இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதாக சம்பூர் போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து சம்பவம் 13/6/2024 நேற்று பகல் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் சம்பூர் சீதனவெளி பகுதியைச் சேர்ந்த 18 வயதான பி விதுசன் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். சடலம் மூதூர் தள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் சம்பூர் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞன் கால்நடைகள் பராமரிப்பவர் என தெரிய வருகிறது. டிப்பர் வாகனத்தை செலுத்தி வந்த சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சம்பூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் உள்ள வீடொன்றில் வன்முறை குழு ஒன்று அட்டகாசத்தில் ஈடுபட்டதுடன் நகை மற்றும் பணத்தை திருடிச் சென்றுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் மதியம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த வீட்டில் உள்ளவர்கள் வெளியே சென்றிருந்த நிலையில் அந்த வீட்டுக்கு சென்ற வன்முறை குழுவினர் வீட்டிலிருந்த தையல் இயந்திரம், குளிர்சாதன பெட்டி, ஜன்னல் கண்ணாடிகள், வீட்டுக்கதவு, ஒலிபெருக்கி சாதனங்கள், தொலைக்காட்சி உள்ளிட்ட பல பொருட்களை அடித்து உடைத்து சேதமாக்கியதுடன் வீட்டிலிருந்த 2,11,000 ரூபா பணம், 3 பவுன் சங்கிலி மற்றும் 2 பவுன் காப்பு என்பனவற்றை திருடிச் சென்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவ்விடத்திற்கு வருகை தந்த போலீசார் அயல் வீட்டிலிருந்த CCTV காட்சிகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்த வேளை தாக்குதலை மேற்கொண்ட ஒருவர் மன்னிப்பு கேட்பதற்காக வந்திருந்தார். இதன்போது போலீசார் அவரை கைது செய்தனர். மேலும் குறித்த நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் ஏனையோரையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிற்கு சொந்தமான கொரகொல்ல வளவே தோட்டத்தில் தேங்காய் திருட முற்பட்ட ஒருவர் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்ட குற்றச்சாட்டின் பேரில் காணி காவலாளிகள் இருவரை துப்பாக்கிகளுடன் நிட்டம்புவ போலீசார் கைது செய்துள்ளனர். நிட்டம்புவ கொரகொல்லாகம பிரதேசத்தை சேர்ந்த 23 வயதுடைய இளைஞரை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த நிலையில் பட்டு பிட்டியல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் மேல் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நபர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இவர் கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி கந்தக்காடு புனர்வாழ்வு நிலையத்தில் இருந்து புனர்வாழ்வு அளிக்கப்பட்டவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் ஊடகவியலாளரின் வீட்டின் மீது இனம் தெரியாத நபர்கள் புகுந்து உடைமைகளுக்கு தீ வைத்து வன்முறையில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக 4 காவல்துறை குழுக்கள் விசேடமாக அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அச்சுவேலி பத்தமேனி காளிகோவில் பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது நேற்று அதிகாலை 12:15 மணியளவில் 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த 5 பேர் கொண்ட வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது வீட்டிற்கு வெளியே இருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் ஆயுதங்களால் தாக்கப்பட்டதுடன் தீ வைத்து கொளுத்தப்பட்டுள்ளது.
திருநங்கைகளை தவறாக சித்தரிக்காதே என அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள வீட்டில் போடப்பட்டிருந்தது. தாக்குதலுக்கான காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினரின் தடயவியல் பிரிவினர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து தடயங்களை சேகரித்தனர். அத்துடன் காவல்துறை விசேட கைரேகை நிபுணர்கள் மற்றும் வாகனங்களை எரிக்க பயன்படுத்திய பெட்ரோல் கொண்டுவரப்பட்ட கொள்கலனை கைரேகை பரிசோதனைக்குட்படுத்திய போது இருவரின் கைரேகை அடையாளங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தாக்குதல் சம்பவத்தை நடத்தியவர்கள் 10 லட்சத்துக்கும் பெறுமதியான பொருட்களையும் வாகனத்தையும் சேதப்படுத்தியுள்ளனர். வன்முறையில் ஈடுபட்ட கும்பல் வீதியூடாக தப்பிச் சென்ற CCTV காணொலிகள் காவல்துறையினருக்கு கிடைத்துள்ளன. இவற்றை கொண்டு காவல்துறையினர் பல கோணங்களிலும் விசாரணைகளை தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றனர். கனடாவில் சாலை விபத்தொன்றில் 3 மாத குழந்தை உட்பட இந்திய குடும்பம் ஒன்று பலியான வழக்கில் விசாரணைக்கு ஒத்துழைக்க போலீசார் மறுப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவில் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி மதுபான கடையொன்றில் திருடியதாக சந்தேகத்தின் பேரில் நபர் ஒருவரை போலீசார் துரத்து அவர் வேன் ஒன்றில் தப்பியோட அவரது வேன் மற்றொரு கார் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியிருந்தது. அந்த விபத்தில் காரில் பயணித்த இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள சென்னையைச் சேர்ந்த மணிவண்ணன் ஸ்ரீனிவாசப்பிள்ளை வயது 60, அவரது மனைவியான மகாலட்சுமி அனந்தகிருஷ்ணன் வயது 55 மற்றும் தம்பதியரின் பேரப்பிள்ளையான 3 மாத குழந்தையும் பலியானார்கள். தங்கள் மகன், மருமகள் மற்றும் பேரனான 3 மாத குழந்தையை பார்ப்பதற்காக கனடா சென்றிருந்த நிலையில் விபத்தில் இவர்கள் சிக்கி பலியானார்கள். இந்த விபத்து தொடர்பான வழக்கை கனடாவின் சிறப்பு விசாரணை பிரிவு விசாரித்து வருகிறது. அந்த விபத்தில் உயிர் பலிகளுக்கு காரணமான குற்றவாளி மட்டுமன்றி அவரை துரத்திச் சென்ற போலீசாரும் சாலையின் தவறான திசையில்தான் வாகனத்தை ஓட்டிச் சென்றார்கள். உண்மையில் அது விதிமீறலாகும். இந்த நிலையில் அந்த விபத்து சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட 19 போலீசாரை சிறப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் விசாரித்து வருகின்றார்கள். எனினும் வழக்கில் சம்பந்தப்பட்ட 2 போலீசார் தங்களுடன் பேசவோ விபத்து சம்பந்தப்பட்ட குறிப்புகளை கையளிக்கவோ மறுப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு காசா நகரமான ரவாவை இஸ்ரேலிய இராணுவ தாங்கிகள் சுற்றி வளைத்து வரும் நிலையில் அங்கிருந்து தப்பிக்கும் மக்கள் மரணத்தையும் பட்டினியையும் எதிர்கொள்வதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ராவா பகுதியை உலங்கு வானூர்தி, ட்ரோன் மற்றும் இராணுவ தாங்கிகளால் இஸ்ரேலிய இராணுவம் தீவிரமாக தாக்கி வரும் இந்த நெருக்கடியான சூழலில் அங்குள்ள மக்கள் உணவு, குடிநீர் அல்லது குடியிருப்பு வசதிகள் ஏதுமற்ற பகுதிக்கு தப்பிச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் ஜூலை மாதத்தின் நடுப்பகுதியில் மரணத்தையும் பட்டினியையும் எதிர்கொள்வார்கள் என்று ஐக்கிய நாடுகள் மன்றம் எச்சரித்துள்ளது.
இதனிடையே ரபா மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காவின் ஆயுத விநியோகத்தை நிறுத்துவேன் என்று ஜோ பைடன் எச்சரித்திருந்தார். ஆனால் திட்டமிட்டபடியே தாக்குதலை முன்னெடுக்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவரது அமைச்சரவையும் முடிவு செய்துள்ளது. மேலும் ரபா தொடர்பில் ஜோ பைடன் எச்சரிக்கை விடுத்திருந்தாலும் ஆயுத விநியோகத்தை குறைக்கவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிராக தாங்கள் போராடி வருவதாக ஹமாஸ் படைகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.